இது மக்கான ப்ராடக்ட் இல்லடா, கிக்கான ப்ராடக்ட். ரீசன்ட் டேஸாக நம்ம ஊர் கிளைமேட் காரணத்தினால பயங்கரமான கொசுக்கடிக்கு ஆளாகி இருக்கேன். இந்த கொசு தொல்லையாலேயே எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு டெங்கு பாசிட்டிவ் வந்திருக்கு. எப்படிடா இதுல இருந்தெல்லாம் எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு எக்கோ ஃப்ரெண்ட்லியான ப்ராடக்ட் தேடிட்டு இருந்த எனக்கு கிடைச்ச டைமண்ட் தான் இது. ஒரு டார்க் ரூம்ல இந்த ப்ராடக்ட்டை கனெக்ட் பண்ணி ஆன் பண்ண உடனே இதுல கொசுக்கள் எல்லாம் அட்ராக்ட் ஆகிறத என்னால் லைவா பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த லேம்பை உங்களுடைய ரூம்குள்ள யூஸ் பண்றீங்கன்னா இந்த லேம்பை தவிர்த்து வேற எந்த லைட்டுமே எரியாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்போதான் கொசுக்கள் ஈஸியாக இந்த லைட்டுக்கு அட்ராக்ட் ஆகி இந்த ட்ராப்ல மாட்டிக்கும். கெமிக்கல் கலந்த mosquito ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்றதுக்கு பதிலாக இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்றது ரொம்பவே பெட்டரா இருக்கும் குழந்தைகள் வச்சிருக்கவங்களுக்கு. இது எலக்ட்ரிக் ஷாக் பேஸ்டான ப்ராடக்ட்ன்றதுனால குழந்தைகள் கையில படாத அளவுக்கு உயரமா வைங்க. 300 ருபீஸ்க்குள்ள இப்படிப்பட்ட ப்ராடக்ட் ரியலி ஒர்த் ஃபார் மணின்னு தான் சொல்லுவேன். ப்ராடக்டோட லிங்க் இந்த வீடியோலேயே அட்டாச் பண்ணியிருக்கேன், மறக்காம செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ ஃபேஸ்புக் ஆர் இன்ஸ்டாகிராம்ல பாக்குறீங்கன்னா ப்ராடக்ட் வீடியோவோட லிங்க் பயோ ஆர் ஸ்டோரியில இருக்கும், மறக்காம செக் பண்ணி பாருங்க.